ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் கிட்ட ஏடிஎம் கார்டு இருக்கா அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான் ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் பத்து லட்சம் வரைக்கும் நம்ம காப்பீட்டுத் தொகையை பெற முடியும் எப்படி சார் இது என்ன சார் எப்படி சார் கிடைக்கும் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பத்து லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க அது என்ன மூலமாக கொடுக்குறாங்க இது தெரியாமல் போச்சுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் இது பார்க்கறது மட்டும் இல்லாமல் வங்கிக்கே சென்று வங்கி மேலாளரை தொடர்பு கொண்டு அவர்கிட்ட கேட்ட இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காங்க அவரும் ரெண்டு மூணு பேருக்கு இந்த மாதிரி இன்சூரன்ஸும் வாங்கி கொடுத்துருக்காரு பத்து லட்சம் வரைக்கும் முப்பது லட்சம் வரைக்கும் வாங்கி கொடுத்துருக்காங்க அந்த தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஒரு ஏடிஎம் கார்டு மூலமும் விரும்பினால் இன்சூரன்ஸ் கிளைம் செய்து கொள்ளலாம் ஏடிஎம் கார்டு மூலம் விரும்பினால் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணலாம் இதற்கு ஒரு வங்கியில் ஏடிஎம் கார்டை குறைந்தபட்சம் நாற்பத்தைந்து நாட்களுக்குள் பயன்படுத்தியிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க ஆனால் தொண்ணூறு நாட்களுக்குள்ளே நீங்கள் இந்த ஏடிஎம் கார்டை பயன்படுத்தியிருக்கணும் வங்கி மேலாளரே கொடுத்துருக்காரு ஏடிஎம் கார்டு மிக முக்கியமான அம்சங்களில் உண்டானால் இலவச காப்பீடு ஒரு வங்கி ஏடிஎம் கார்டை வாடிக்கையாளர் வழங்கியதுடன் விபத்து காப்பீடு மற்றும் ஆயுள் காப்பீடு ஆகியவற்றை சேர்ந்து அளிக்கப்படுகிறது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கொடுத்துருக்காங்க ஒரு தன் வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணிட்டாரு அவருக்குன்னு ஒரு ஏடிஎம் கார்டு கொடுத்துட்டாங்க அந்த ஏடிஎம் கார்டு மூலமாக அவர் வந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளே எதனால் ஒரு பரிவர்த்தனை பண்ணியிருக்கணும் நான் சார் நான் இல்லை சார் நான் கூகுள் பே தான் சார் பண்ணுவேன் ஃபோன்பே எல்லாம் பண்ணுவேன் சார் இந்த திட்டத்தில் க பயன்பெற முடியுமா கண்டிப்பாக கிடையாது உங்கள் ஏடிஎம் கார்டு ஏடிஎம் மிஷினில் போட்டு பாடம் எடுத்துருக்க வேண்டும் அப்படின்னா ஏடிஎம் கார்டு எதனால் ஒரு கடையிலேயே எதனால் ஏதோ ஷாப்பிங் மால்லேயோ கூட பயன்படுத்திருந்திங்கன்னா தொண்ணூறு நாட்களுக்கு குள்ள பயன்படுத்தியிருந்தாக்கா அவங்களுக்கு இந்த காப்பீட்டில் பயன்பெற முடியும் விபத்தில் இறந்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா விபத்து காப்பீடு திட்டம் மூலமாக ஐந்து லட்சம் பத்து லட்சம் முப்பது லட்சம் வரைக்கும் வாங்கி கொடுத்துருக்காங்க நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வங்கிக்கு நீங்கள் அந்த நபர் வந்து இறந்து விட்டால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து எஃப்ஐஆர் காப்பி கேட்பாங்க விபத்தின் மூலமாக தான் இறந்தாங்கன்றதுக்கான எஃப்ஐஆர் காப்பி அதுக்கப்புறம் பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு சொல்லுவாங்க அந்த ரிப்போர்ட் கொடுக்கணும் இந்த விபத்தை வந்து நீங்கள் பேப்பரில் நியூஸ் கட்டிங்காக கொடுக்கணும் ஒரு பேப்பரில் காலமானான்னு சொல்லிட்டு நியூஸ் கட்டிங் இந்த மூணும் கண்டிப்பாக இருந்தால் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காசு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இது எப்போ சார் விண்ணப்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா விபத்து ஏற்பட்டு இறந்து நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள விண்ணப்பிக்கணும் இப்போ அவர் இறந்துட்டார் அவர் இறந்து அந்த எல்லாம் முடிச்சுட்டு நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ளே அந்த கார்டு பேங்க் அக்கௌண்ட்டு இந்த மூணு ரிப்போர்ட்டை எடுத்து போய் கொடுத்தீங்கனாக்கா அவங்க ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க கிளைம் ஃபார்ம்னு அந்த கிளைம் ஃபார்மை நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் அது சப்மிட் பண்ணிங்கனாக்கா தொண்ணூறு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ரிப்போர்ட்டுக்கான ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும் இதில் வந்து பார்த்திங்கனாக்கா வங்கி மேலாளர்கிட்ட கேட்டதற்கு அவர்கள் சொன்ன பதில் என்னென்னா நாங்கள் அப்ளை பண்ணி ஒரு மூணே மாதத்தில் அவருக்கு தொ முப்பத்தெட்டு லட்சம் வாங்கி கொடுத்த சார் அவர் வந்து பார்த்தீங்கனாக்கா இன்ஸ்பெக்டர் கவர்மெண்ட் ஸ்டாஃபு இன்ஸ்பெக்டரு அவருக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கனாக்கா ஏடிஎம் கார்டுக்கும் எட்டு லட்ச ரூபாவும் அவர் பேங்க் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ன்றதுனால போலீஸ் இன்ஸ்பெக்டர்ன்றதுனால முப்பத்தெட்டு லட்சத்துக்கிட்ட நாங்கள் வாங்கி கொடுத்தோம் சார் வங்கி மேலாளர் சொல்லியிருக்காங்க அந்த ஆடியோ பதிவு பண்ணியிருக்கேன் வீடியோ ரெக்கார்ட் பண்ணதுக்கு சார் ஆடியோ பதிவு கொடுத்துருக்காங்க ஆடியோ பதிவு வேணும்னா கேளுங்க இதனோட லிங்க் பண்ணியிருக்கேன் கேட்டுட்டு மற்ற நீல்தாக்கலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் இது போன்ற பயனுள்ள தகவல் பாக்கணும் அவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனே பிரெஸ் பண்ணீங்க தேங்க்யூ ஏடிஎம் கார்ட்ல இருக்குல்ல சார் ஏடிஎம் கார்டில் இன்சூரன்ஸ் இருக்குங்களா ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் உங்களுக்கு தெரியும் சார் நம்மளே பண்ணியிருக்கீங்க சார்

இது நம்ம எப்படி அப்ளை பண்ணோம் ப்ரொசீஜர் இப்போ கார்டில் இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்னு தெரியல ஆனால் இது நம்ம கிட்ட ப்ரூஃப் கேட்டாக்க அதை கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க இப்போ அது இன்சூரன்ஸ் இருந்தாலும் அது சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைன்றது நம்ம ஒரு கஷ்டமாக வாங்க கொடுத்துருவோம் சார் ஃபைவ் லேக்ஸ் கவரேஜ் பண்ணி ஆக்சிடன் கவரேஜ் மட்டும் தான் எஃப்ஐஆர் காப்பி அந்த டெத்து ரிப்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா அது டெத்துன்னு ஆக்சிடென்ட்னு சொல்லி ப்ரூஃப் பண்ண மாட்டோம் அவங்க கிளைண்ட் தனியாக ஆஃபீஸ் இருக்குது மும்பையில் இருக்குது நம்ம டாக்குமெண்ட்ஸ்லாம் வாங்கி அது பெரிய ஸ்டேட்மெண்ட்லாம் டச் பண்ணலாம் அந்த ட்ரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க ஹைலைட் பண்ணி அவங்க எஃப்ஐஆர் காப்பி வேணும் அந்த எஃப்ஐஆர் காப்பி அந்த பேப்பர் காப்பி வேணும் சார் பேப்பர் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டு அதெல்லாம் கொடுப்பாங்க ஆக்சிடெண்ட்லாம் டெத் ஆனாங்கன்னு சொல்லி அதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணணும் ஃபார்ம் எல்லாம் இருக்குது யார் நாமினியும் அவங்க சைன் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் அவங்க ப்ராசஸ் பண்ணுவாங்க சார்